வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இந்த குழுக்கள் பார்த்தீங்கன்னா பேட்ச் 4ஓட 12வது மாத குழுக்கள். பரிசு என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 கிராம் கை செயின் 2 நபருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் ஒரு நபராக பார்த்தீங்க அப்படின்னா ஆவுடையார்கோயில் தானே, ஆவுடையார்கோயிலை சேர்ந்த பேர் என்ன? கே முத்துமாரி. கே முத்துமாரி நம்பர் பார்த்தீங்கன்னா 4512. ஆமாம், 4512. அவங்களுக்கு வந்து பரிசு விழுந்திருக்கு. பரிசு பொருளை கொடுக்குறது நம்ம கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். பரிசு பொருளை காட்டிடுங்க சார். 4 கிராம் கை செயின் பில்லு இருக்கு பாருங்க. ஓகே, அதற்கான பில்லு இருக்குது. இப்போ அவங்களோட பரிசு பொருளை ஒப்படைச்சிருவோம். கொடுங்க சார்.
ம்.
வாங்க. ஸோ அப்போ அவங்கள்ட்ட கேட்போம். சொல்லுங்கள் மேடம், எவ்வளோ 12,000 பணம் கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து கை செயின் பரிசு விழுந்திருக்கு, எப்படி இருக்குது உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கட்டையில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ம்
வாங்கி கட்டினு இப்போ சந்தோஷமாக இருக்குது.
சரி.
12,000 கட்டியிருக்கேன். நான் அரை பவுன் எடுக்க முடியாது, மொத்தமாக சேர்த்து எடுக்க முடியாது.
ம் ஆமாம். ம் சரிங்க மேடம்.
சந்தோஷமாக இருக்குது.
உங்களுக்கு பரிசு விட்டுறது வாழ்த்துக்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்போதும் தேவை.
எல்லோரும் கட்ட நம்பி கட்டலாம், நம்பிக்கை இருக்குது.
சரிங்க மேடம். சரிங்க மேடம். Thank you madam. வாழ்த்துக்கள் மேடம். பரிசு வாழ்த்துக்கள்.
எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.